நான் ஒரு கதை சொல்ல போறேன் சிவராத்திரிய பத்தி. ஒரு ஊர்ல ஒரு ஹண்டர் இருந்தாரு. அவருக்கு பசி வந்துச்சு ஒரு நாள். அதனால அவர் காட்டுக்கு போனாரு அனிமல்ஸ் ஹண்ட் பண்ண. ஆனா ஒரு டைகர் வந்துச்சு அவர் அட்டாக் பண்ண. அவர் ஃபாஸ்டா ஒரு ட்ரீக்கு மேல ஏறினாரு. அந்த டைகர் அந்த இடம விட்டு போகாம அந்த ட்ரீய சுத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த ஹண்டர் பயமோட ட்ரீக்கு மேல இருந்தாரு. அவர் நினைச்சாரு, அவர் வந்து தூங்கினா அவர் கீழே விழுந்துருவாருன்னு, அப்புறம் அந்த டைகர் அட்டாக் பண்ணிரும்னு. அவர் என்ன செஞ்சாருன்னு தெரியுமா? தூங்க கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து மேல இருக்கிற ட்ரீல இருக்கிற லீவ்ஸ் எல்லாம் எடுத்து கீழே போட்டுக்கிட்டே இருந்தாரு. மார்னிங் வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் மார்னிங் வந்தோட அவர் டைகர் டயர்ட் ஆகி அப்படியே போயிடுச்சு. அவர் போட்ட லீவ்ஸ் எல்லாம் ட்ரீக்கு கீழே இருந்த சிவலிங்கம்ல விழுந்துச்சு. அப்புறம் அந்த லீஃப் பேர் வில்வம் இலை. இந்த நைட் முழுக்க தூங்காம சிவலிங்கம் கிட்ட வில்வம் இலை போட்டதுனால அவருக்கு சிவபெருமான பிளெஸிங் கிடைச்சு, அவரோட லைஃபும் சேவ் பண்ணி அப்புறம் அவரோட பாவமும் போயிருச்சு. omnamashivaya.